Hi friends, நாம் ஆரோக்கியமாக சாப்பிடுவதால் நாம் ஆரோக்கியமாக வாழலாம். இன்றைய ஆரோக்கியமான காலை உணவு பார்ப்போம். கார சோள பணியாரம், இனிப்பு சோள பணியாரம். சின்ன பிள்ளைங்களுக்கு இனிப்பு போட்டு பணியாரம் சுட்டு கொடுக்கலாம், அது மிகவும் சுவையாக இருக்கும். இதுதான் இன்றைய ஆரோக்கியமான காலை உணவு. இதில் நார்ச்சத்து, புரதச்சத்து, இரும்பு, கால்சியம் மற்றும் விட்டமின்கள் இவையெல்லாம் இதில் நிறைந்து உள்ளன. இந்த சோளத்தில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் எலும்பு தேய்மானம் மற்றும் மூட்டு வலியை போக்க உதவுகின்றன. இந்த சோளத்தில் குறைந்த அளவு குளுக்கோஸ் இருப்பதால் இது இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது மற்றும் நீரிழிவு நோய் வராமல் தடுக்கிறது. இதில் உள்ள இரும்பு சத்து இரத்த சோகையை தடுக்க உதவுகிறது. இது இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது. ஆரோக்கியமான கொலஸ்ட்ராலை பராமரிக்க உதவுகிறது மற்றும் இதய நோய்களின் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. இந்த வெள்ளைச்சோளத்தில் அதிக நார்ச்சத்து உள்ளது. அதனால் இது செரிமானத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை தடுக்கிறது. எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த உணவை எடுத்துக்கொண்ட பிறகு நீண்ட நேரம் பசி எடுக்காமல் வைத்திருக்கும். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.